இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
ஒரு சின்ன பஜனையோட ஆரம்பிப்போமா நம்ம? ஓகே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி
சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
துர்கை அம்மனை
நான் கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம இப்போ நெக்ஸ்ட் துர்கா கோவில் தானே போறோம்.
ஆமா, அதுக்காக இந்த பஜனையை நிறுத்திட்டே எப்படி நீ? கரெக்ட். நம்ம வந்து இப்போ ஒரு துர்கை கோவிலுக்கு தான் நம்ம இப்போ போக போறோம்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் kalyanamalai சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பாதங்களை வணங்கி kalyanamalaiயின் சிறப்பு பிரார்த்தனை தலத்திற்குள் நாம் செல்கின்றோம். நாம இப்ப இருக்கிற கோவில் துக்காச்சி என்று பெயர். இந்த கோவில் கும்பகோணம் Nachiyar Kovil மார்க்கத்தில் நாச்சியார் கோவிலிலிருந்து ஒரு நான்கு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றது. ஒரு அதி அற்புதமான திருத்தலம் இது. இந்த திருத்தலத்தில் சிவபெருமானின் பெயர் ஆபத் சகாயேஸ்வரர், அம்பாளின் பெயர் சௌந்தரிய நாயகி. எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே இருக்கும் பரிவார தெய்வங்களில் மிக முக்கியமானவர் நம்முடைய துர்க்கை. துர்க்கையின் பெயரால் தான் இந்த கோவில் துக்காச்சி என்று அழைக்கப்படுகின்றது. கோவிலோட கதையை நம்ம நிதானமா நிறைய பார்க்கலாம். இங்கே இருக்கிற துர்க்கை ரொம்ப மிகப்பெரிய சக்தி வாய்ந்த துர்க்கை. அதே மாதிரி சரபேஸ்வரர். சரபேஸ்வரர் யார் என்று நமக்கு தெரியும். நரசிம்ம அவதாரம் முடிந்த பிறகு நரசிம்மனின் உக்ரத்தை தணிப்பதற்காக சிவபெருமான் சூலினி பிரத்யங்கிராவோடு சேர்ந்து அவதரித்ததுதான் சரபேஸ்வரர் அவதாரம். அதை தாண்டி இங்கே இருக்கும் சப்த கன்னிகைகளுள் வாராகி அம்மன் மிகச் சிறப்பானதொரு அம்மனாக வேண்டுவோருக்கு வேண்டும் வரத்தை தரக்கூடியவளாக இங்கே எழுந்தருளி இருக்கின்றாள். இந்த கோவில் ஒரு அழகான கோவில், பழமையான கோவில். பழமைனா எவ்வளவு பழமைனா யுனெஸ்கோவால் அங்கீகரிக்கப்பட்ட திருத்தலம் இந்த திருத்தலம். ஆனால் அதே நேரத்தில் பழமை சற்றும் மாறாமல் இந்த கோவிலை மிக அழகாக புதுப்பித்திருக்கிறார்கள். இந்த கோவிலுடைய பிராபல்யம் அப்படிங்கிறது வந்து நிறைய வெளியில தெரியாம கூட இருக்கலாம். ஆனா நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு கோவிலினுடைய இதையும் வடிவமைக்கும் பொழுது அந்த கோவிலுக்கென்று ஒரு தனித்தன்மை, அந்த கோவிலினுடைய இறைவன் இறைவியை வந்து அப்படி ஒரு பிரார்த்தனை பண்ணி இந்த கோவிலினுடைய பிரார்த்தனை செஞ்சா இது நடக்கும், குழந்தை பிறக்கும், கல்யாணம் நடக்கும், வேலை கிடைக்கும், மீதி பிரச்சனைகள் நீங்கும். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு சிறப்பு அம்சத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அதனாலதான் நம்ம தமிழகத்தின் முழுக்க எத்தனை கோவில் சுற்றி திரிந்தாலும் ஒவ்வொரு கோவிலும் ஒரு தனித்துவம் வாய்ந்தது. அந்த கோவில் அந்த கோவில் மாதிரி தான் இந்த கோவில் அப்படின்னு நம்ம சொல்லிடவே முடியாது.
அதிலும் குறிப்பாக இந்த கோவில் ரொம்ப பெரிய சாநித்தியம் உள்ள கோவிலுங்க. கோவிலினுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு நான் என்ன உணர்ந்தேன் அப்படின்னா, சமீப காலங்களாக ஒரு இரண்டு ஆண்டுகளாக இந்த கோவிலுக்கு நான் அடிக்கடி வரேன். ஆனா இந்த கோவில்ல நாம ஒரு பிரார்த்தனையை செலுத்திட்டு, அம்மா இந்த பிரார்த்தனையை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு இந்த துர்க்கைட்ட வேண்டிட்டு போனோன்னா கண்டிப்பா அந்த பிரார்த்தனை நிறைவேறிடும். இப்படி நம்மளை தொடர்ந்து இந்த கோவிலுக்குள் நல்ல நல்ல விஷயங்களை நாம தொடர்ந்து செய்யக்கூடியதாக, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம், இது சமூகத்துக்காக இதை செய்யலாம் அப்படின்னு நம்முடைய நம் மனதில் நல்ல விதைகளை விதைப்பாள், அதை நிறைவேற்றியும் தருவாள். அப்பேற்பட்ட துர்கை குடிகொண்டு இருக்கும் ஒரு அற்புதமான திருத்தலம் ஆபத் சகாயேஸ்வரர் அப்படிங்கிற பேர்லயே நமக்கு தெரியும். ஆபத்து காலத்தில் உதவக்கூடிய பெருமான் தான் இந்த ஈஸ்வரன். இந்த பெருமான் தான் துர்கைக்கே உதவி இருக்கின்றார். அந்த கோவிலோட கதையை நாம கேட்க போகிறோம். சௌந்தரிய நாயகி, அழகே உருவான அம்மன், அக அழகு மாத்திரமல்ல நம்முடைய மன அழகுகளையும் திறக்கக்கூடியவள் தான் இந்த அம்மன். இப்பேற்பட்ட திருத்தலத்திற்குள் நாம் இப்பொழுது செல்கின்றோம். இவருக்கு ஏன் ஆபத் சகாயேஸ்வரர் அப்படின்னு வந்ததுன்னு அந்த குட்டி கதையை மட்டும் பார்த்துடலாமா? நீ போயிருக்கிய அந்த கோயிலுக்கு, கதை தெரியாது உனக்கு? அன்னைக்கு அந்த கோவில்ல குருக்கள் கதை சொன்னார், அவர் தான் எனக்கும் சொல்லிருக்கார். அப்போ உனக்கு தெரியணுமோன்னு அந்த கதை?
ஆ, ஆபத்துல யாரு வேணாலும் இருந்தா அத சகாயம் பண்ணி தருவார்.
கரெக்ட், ஆபத்துல இருக்கிறவாளுக்கு சகாயம் பண்ணி தருவார், ஹெல்ப் பண்ணுவார் அவர்.
ஆ,
ஓகே, அந்த கோவிலுக்கு துக்காச்சின்னு ஏன் பேர் வந்தது?
துர்கை ஆட்சி பண்ண இடம்னால துர்காட்சின்னு ஃபர்ஸ்ட் பேர் வந்தது. அதுக்கப்புறம் துர்காட்சி துர்காட்சி துக்காச்சின்னு மாறிடுது.
என்னுடைய பெயர் கே ராம்குமார் சிவாச்சாரியார். நான் இந்த கோவிலில் ஐந்தாவது தலைமுறையாக பூஜை பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஆலயமானது மகோன்னதமான சிறப்புகளை உடைய ஒரு ஆலயம். கிபி ஆயிரத்தி நூற்றி பதினெட்டு முதல் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறாம் காலகட்டமான அந்த விக்ரம சோழன் காலத்தில் இந்த கோவிலானது கட்டப்பட்டதற்கான கல்வெட்டு சான்றுகள் நம்ம கோவிலில் இருக்குது. இந்த கோவிலை கட்டிய விக்ரம சோழனுக்கு அவருடைய உடலில் இருந்த வெண்குஷ்டத்தை நீக்கிய ஸ்தலம் இந்த ஸ்தலம். உள்ளே இருக்கக்கூடிய மூலவரான ஆபசகாயீஸ்வர பெருமான வழிபாடு செய்து தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய வெண்குஷ்டத்தை நீக்கி கொண்ட ஸ்தலம் இந்த ஸ்தலம். இந்த இருக்கக்கூடிய அம்பாளுக்கு சௌந்தரிய நாயகி அப்படின்னு பேர். சாந்தம், கருணை, அழகு அப்படின்னா சௌந்தரம் அப்படின்னு பொருள்படும். அந்த குணங்கள் எல்லாம் இந்த அம்பாளை பிரார்த்தனை பண்ணும்போது நமக்கு அழகாக கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வரமானது இந்த கோவிலில் கிடைக்கும். இந்த ஊருக்கு துர்க்காட்சி அப்படின்னு பேர். எதனால் இந்த பேர் அப்படின்னு கேட்டால், சிவதுர்கா பரமேஸ்வரியானவள் மகிஷாசுரனை சம்ஹாரம் பண்ணி அதனால் அவளுக்கு பிரம்மகத்தி தோஷமானது பிடிக்க இருந்தது. பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த லோகத்தில் யார் ஒருவர் சிவனடியாரை நிந்திச்சாலோ, சிவநாமம் சொல்கிறவாளை சாதாரணமாக வாயை விட்டு திட்டினாலோ, இல்லை அவளுக்கு ஏதேனும் இடைஞ்சல் பண்ணினாலோ பிரம்மகத்தி தோஷமானது அவளுக்கு பிடிக்கும்.
மற்ற தோஷத்துக்கும் இதுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னால், மற்ற தோஷங்களுக்கெல்லாம் நம்மளுடைய சாஸ்திரங்களில் பரிகாரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. பிரம்மகத்தி தோஷத்துக்கு பரிகாரம்ங்கிறதே கிடையாது. அதனால் மகிஷாசுரன் வந்து அசுரனாக இருந்தாலுமே மிகப்பெரிய ஒரு சிவபக்தனாக இருந்தவன். சிவபக்தனாக இருந்தாலும் அவனுடைய அநீதிகளுக்காக சிவதுர்கா பரமேஸ்வரர் அவனை சம்ஹாரம் பண்ணுறார். சம்ஹாரம் பண்ணினாலும் சுவாமியை அவன் நமசிவாயான்னு சொன்ன அவனை சம்ஹாரம் பண்ணுறதுனால அவனுக்கு பிரம்மகத்தியானது பிடிக்க வருது. அம்பாள் கைலாயம் புகுந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணி இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது தான் சுவாமி சொல்கிறார், பூலோகத்தில் துளசி தப்போவனம் புகுந்து என்னை வந்து அர்ச்சித்து வழிபடும் பொழுது உனக்கு பிரம்மகத்தியானது பிடிக்காமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆபத்தில் அம்பாளுக்கு இங்கே அபயம் கொடுக்கிறார். அதனால தான் ஆபத்தில் அபயம் அளித்ததால் உள்ளே இருக்கக்கூடிய மூலவருக்கு ஆபசகாயேஸ்வரர் அப்படின்னு பேர். இங்கே சிவதுர்கா பரமேஸ்வரி இங்கே சுவாமியை அர்ச்சித்து வழிபட்டு பூஜை பண்ணதுனால இந்த ஊருக்கு துர்காட்சி, துர்கா அர்ச்சித்த புரி, அதனால இந்த ஊருக்கு துர்காட்சி அப்படின்னு பேர்.
துர்க்கை அர்ச்சனை பண்ணினதுனால அது துக்காச்சி அப்படின்னு பேராகி இன்னைக்கு துக்காச்சின்னு இருக்கு அந்த ஊரோட பேரு. இதுதான் அந்த ஆபத் சகாயேஸ்வரர். நீ ரொம்ப ரொம்ப கரெக்டா சொன்ன, ஆபத்துக்களை நீக்கக்கூடியவர்னு. அப்ப துர்கைக்கு வந்த ஆபத்தை நீக்கினவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ஆபத் சகாயேஸ்வரர்னு பேரு. இன்னொன்னு, அந்த விக்ரம சோழன் கட்டினான்னு சொன்னேன்ல, அவனுக்கு ஒரு பெரு நோய் இருந்தது. அந்த நோயிலேருந்தும் அந்த ஆபத்துலேருந்தும் அவர் நீக்கியவர் அப்படிங்கிறதுனால புராண கால தொடர்பும் இருக்கு, நம்ம வரலாற்று தொடர்பும் அந்த கோவில்ல இருக்கு.
நமக்கு ஒரு விஷயத்தில் முடிவெடுக்க தெரியல, நம்ம சுவாமி என்ன பண்ணணும் அப்படின்னு நமக்கு தெரியலன்னு சொன்னால் சுவாமிகிட்ட வந்து திங்கட்கிழமை சோமவார காலத்தில் சுவாமிக்கு வில்வ பத்திரம் சாத்தி சுவாமிகிட்ட மனமாற பிரார்த்தனை பண்ணிட்டு அவருடைய திருவடியை அடைக்கலம் போகும்போது நமக்கு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் இந்த ஸ்தலத்தில் ஏற்படும். ஏன்னு கேட்டால் எவ்வளோ பெரிய ஆபத்திலிருந்து நம்ம காத்தருள்வக்கூடிய பெருமான், அதே போல் பிரச்சனைகளுக்கும் பிற ஆபத்துகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய பெருமான் ஆபசகாயேஸ்வர பெருமான். இந்த ஊருக்கு பெயர் விளங்கக்கூடிய மூர்த்தியாக இருக்கக்கூடியவர் சிவதுர்கா பரமேஸ்வரி. அம்பாள் இந்த இடத்துல தென்முகம் நோக்கிய சிவதுர்கா பரமேஸ்வராக இருக்கிறது பெரிய விசேஷம். எல்லா ஆலயங்கள்லையுமே சிவதுர்கா பரமேஸ்வரியானவள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி சிவ ஆலயத்திற்குள்ளே இருக்கக்கூடிய மூர்த்தியாக இருப்பாள். ஆனால் இந்த ஸ்தலத்தில் சிவ ஆலயத்தை விட்டு வெளியில் தனியாக விமானம், தனியாக சன்னதி, தனியாக தீர்த்தம்லாம் தனி தனிப்பட்ட முறையில் வச்சுண்டு தென்முகம் நோக்கி அஷ்டபுஜங்களோட கீழே மகிஷம், அதற்கு மேலே மகிஷாசுரனை சம்ஹாரம் என்ற கோலத்தோடு இருக்கக்கூடிய மூர்த்தியாக இருக்கக்கூடிய சிவதுர்கா பரமேஸ்வரர் இருக்கக்கூடிய அம்பாளாக இந்த ஸ்தலத்தில் இருக்கா. சிவதுர்கா பரமேஸ்வரர் வழிபாடு பண்ணும்பொழுது நமக்கு என்னெல்லாம் அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நமக்கு நிவர்த்தியாகும்.
அந்த நவக்கிரகத்திலே குறிப்பாக ராகுவினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடியவள் துர்கா பரமேஸ்வரி. அதனால் ஜாதகத்தில் ராகு சம்பந்தமான ராகு திசை, ராகு புத்தி, ராகுவினுடைய கேதுவினுடைய தோஷங்கள் இதெல்லாம் போகணும் அப்படின்னு சொன்னால் துர்கா பரமேஸ்வரி வழிபாடு பண்ணால் அது மகோன்னதமாக அந்த தோஷங்கள்லாம் விலகும். அதில் நம்ம ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தென்முகமாக இருந்து சுவாமியவே அர்ச்சனை பண்ணி சுவாமியால் அனுக்கிரகம் பெற்றதுனால இந்த அம்பாளுக்கு நவக்கிரகத்தினுடைய தோஷங்களையும் ராகுவினுடைய தோஷங்களும் அல்லாமல் ஏனைய அனைத்து விதமான ஜாதக தோஷங்களையும் இகபர தோஷங்களையும் பாவங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய மகோன்னதமான மூர்த்தியாக இருக்கக்கூடிய அம்பாளாக இந்த அம்பாள் இந்த இடத்துல வீற்றின்னு இருக்கா.
இந்த கோவிலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னா, இந்த கோவில்ல சிவன் அம்பாள், அதுக்கு ஈக்குவலா துர்கைக்கு ரொம்ப பெரிய இது உண்டு. அந்த விக்ரம சோழன் வந்து அங்க ச நிறைய ஏகப்பட்ட சண்டி ஹோமங்கள் பண்ணியிருக்காராம். அதனால கோவிலுக்கு வந்து அவ்வளோ பெரிய தெய்வத்தன்மை வந்து அந்த கோவிலுக்கு ரொம்ப நிறைய இருக்கு. அதனால தான் அந்த கோவிலோட துர்கைக்கு அவ்வளோ பெரிய ஸ்ட்ரென்த்து. இன்னும் சொல்லப்போனா பைரவர் எல்லா கோவிலையும் இருக்கார். பைரவரோட ரோல் என்னன்னு தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியும்.
என்ன?
பைரவர் தான் ப்ரொடெக்டர்.
கரெக்டு, ரொம்ப கரெக்டு. பைரவர் தான் ப்ரொடெக்டர், அவர் தான் பாதுகாக்கிறவர். அதனால தான் இன்னைக்கும் சிவாலயங்கள்ல வந்து பைரவர் சந்நிதியில் தான் கொண்டு சாவியை வைப்பா. கோவிலோட சாவியையே பைரவர் சந்நிதியில கொண்டு பைரவர் பார்த்துப்பார் அப்படின்னு வைப்பா. இன்னைக்கும் அந்த சம்பிரதாயம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
இந்த ஆலயத்திலே இரண்டு பைரவர், இரண்டு சூரியன், இரண்டு நாகர்கள் இந்த ஆலயத்தில் உண்டு. இங்கே பைரவன், சூரியன் இவாளெல்லாம் சுவாமி அம்பாளினுடைய தபஸுக்கு இங்கே பாதுகாப்பு கொடுத்துட்டுருக்கா. சுவாமி அம்பாளுக்காக ஒரு பைரவரும் துர்கா பரமேஸ்வரிக்காக ஒரு பைரவரும் இங்கே பாதுகாப்பு கொடுத்துட்டுருக்கா. மிகப்பெரிய ஒரு ஸ்தலமாக ஏழு பிரகாரங்களை தன்னகத்தே உள்ளடக்கிய ஒரு ஸ்தலம் இந்த ஸ்தலம்.
சரபேஸ்வரர் கதை யாருக்கு தெரியும்?
எனக்கு தெரியும்.
ஆ, உனக்கு தெரியுமா? Very good. என்ன, யார் அவர் சரபேஸ்வரர்?
சரபேஸ்வரர் வந்து சிவனோட ஒரு ஸ்வரூபம். நரசிம்மர் ரொம்ப உக்ரமாயி பிரகலாதர் வேண்டின்றோனே கூட கொஞ்ச நேரத்துல கேச்சு தான் சாந்தமானார். ஆனா அதுக்கு ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய விஷயம் ஆச்சு.
என்னாச்சு?
சிவன் வந்து ஒரு ஹாஃப் அனிமல், புலி மூஞ்சி, விங்ஸ் போட்டுண்டு அண்ட் லயன் பாடி வச்சுன்னு அவர் இங்க வந்து நரசிம்மரை ஃபைட் பண்ணி சாந்தம் பண்ண மாதிரியும் ஒரு கதை இருக்கு. லக்ஷ்மி சாந்தம் பண்ண மாதிரியும் கதை இருக்கு. பிரகலாதர் சாந்தம் பண்ண மாதிரியும் கதை இருக்கு. மூணு கதையும் யாரு என்ன பிலீவ் பண்றாலோ அவ பிலீவ் பண்ணிப்பா.
அப்படி ஓகே, ரொம்ப நல்ல விஷயம். கரெக்டு. ம், நீ சொல்லுமா சரபேஸ்வரர் பத்தி நீங்க சொல்லுங்க உமா.
நரசிம்மர் வந்து உக்ரமாக இருக்கும்பொழுது அந்த உக்ரம் வந்து தனியவே இல்லை. அப்போ அந்த உக்ரத்தை வந்து யார் எடுத்துக்கிறது அப்படிங்கும்போது எப்படி கடலை கடைஞ்ச போது ஆலகால விஷம் சிவன் எடுத்துட்டாரோ அதே மாதிரி இந்த இடத்துல வந்து அந்த கோவத்தை வாங்கிக்கிறதுக்காக சரபேஸ்வரர் வராரு. சரபேஸ்வரர் அந்த உக்ரத்தை வாங்கிக்கிறார். உக்ரத்தை வாங்கின பிறகு தான் இவர் வந்து சாந்தம் அடைஞ்சு லக்ஷ்மி நரசிம்மராக வராரு. அப்போ தான் சரபேஸ்வரரும் பிரத்யங்கரா தேவியும் அந்த கோபத்தை எடுத்துட்டு அவ போகிறார்.
கரெக்டு. அதாவது சரபேஸ்வரருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ரெண்டு விங் இருக்கு. அது ஒன்று வந்து சூலினி, ஒன்று பிரத்யங்கிரா. இவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் அந்த சரப உருவமா வந்து அந்த கோபத்தை அப்படியே உள்வாங்கிட்டு அவரை சாந்தப்படுத்தி, சில நேரத்துல சாமதான பேத தண்டம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி எல்லா வகையிலையும் அந்த நரசிம்மரை சாந்தப்படுத்துறார் அப்படிங்கிறது. இது எல்லாமே சிவ வைணவ வழிபாட்டு ஒற்றுமைக்காக ஏற்படுத்தப்பட்ட கதை.
இந்த ஆலயத்தில் மகோன்னதமான மூர்த்தியாக இருக்கக்கூடியவர் ஆதி சரபேஸ்வர பெருமான் அப்படிங்கிற பெருமான். முதன் முதலாக சரபேஸ்வர பெருமானை சிலா வடிவத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடம் இந்த ஸ்தலம், இந்த கோவிலில் தான். அதனால் இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சரபருக்கு ஆதி சரபர் அப்படின்னு பேர். சிவமூர்த்தங்களில் அதிபயங்கரமான ஒரு மூர்த்தியாக இருக்கக்கூடிய சரபேஸ்வர பெருமான். அதில் இந்த சரபேஸ்வர பெருமான் இந்த ஸ்தலத்தில் தென்முகம் நோக்கி அருள்பாலிக்கிறது மகோன்னதமான ஒரு விஷயம். நமக்கு புறமாக இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள், ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான தோஷங்கள், அதன் சம்பந்தப்பட்ட பரிகாரங்கள், மாந்திரீகம் சந்தம் சம்பந்தமான பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி இருக்கக்கூடியதான மாந்திரீக சம்பந்தப்பட்டதான கெடுதல்கள் விளைவிக்கக்கூடிய எந்த விதமான துர்சக்திகளையும் நீக்கக்கூடிய வல்லமை இந்த சரபேஸ்வர பெருமானுக்கு உண்டு.
அதனால இது வந்து ரொம்ப அழகான கோவில். இந்த கோவிலினுடைய வழிபாட்டுல ரொம்ப முக்கியம் வந்து ஞாயிற்றுக்கிழமையில இருக்கிற ராகுகால வழிபாடு அப்படிங்கிறது அந்த சரபருக்கு நடக்கிற அந்த வழிபாடு. அதனால நமக்கு வந்து ஏவல், சூனியம், பில்லி இது மாதிரி என்னெல்லாமோ பிரச்சனைகள் இன்னைக்கு இருக்கு இல்லையா? இதை எடுக்கிறதுக்காக அதர்வண வேதத்துல என்னென்ன சொல்லியிருக்குன்னு சொல்லி அதை தேடிட்டு போய் நல்ல பெரிய இவாளை வச்சு அதெல்லாம் பண்றதுங்கிறது அது ஒரு விதம். ஆனா அதெல்லாம் ரொம்ப பெரிய வேலை. ஆனா அதற்கு பதிலாக தான் இந்த மாதிரியான உக்ர தெய்வங்களை வழிபடுறது அப்படிங்கிறது. அந்த வகையில சரபரை வழிபடுறது அது ஒரு விஷயம். அதே மாதிரி துர்க்கை, ரொம்ப அழகான துர்க்கை. அந்த துர்க்கை அந்த துர்க்கையை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கான அனைத்து செல்வங்களும் கிடைக்கிறது. செல்வம்னா திரும்ப திரும்ப நாம சொல்றது வெறும் பணம், காசு, பொருள். முதல்ல ஒரு எபிசோட்ல விதுன்னு சொன்னா செல்வத்துல முதல் செல்வம் வைடூரியம்னு சொன்ன மாதிரி அந்த மாதிரி செல்வம் மாத்திரமல்ல, நமக்கான அனைத்து செல்வங்களையும் வழங்கக்கூடியவள் அந்த துர்கா பரமேஸ்வரி.
இந்த ஊரில் அம்பாளினுடைய சிவதுர்கா பரமேஸ்வருடைய விமான அமைப்பானதே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நான்கு பக்கங்கள் யாழிகள் புடைசூழ அம்பாளுக்கு மேலே ராஜகோபுரம் மாதிரியே கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு சொல்லக்கூடிய நான்கு திசைகளிலும் அங்கே அந்த விமான கலசங்கள் ஸ்தாபிக்கப்பட்டு அம்பாளுக்கு உச்சியில் ஒரு ஸ்தலமும் ஒரு கலசம் ஸ்தாபிக்கப்பட்டு மொத்தம் ஒன்பது கலசங்கள் அம்பாளுடைய விமானத்திலேயே ஸ்தாபிதம் செய்யப்பட்டு தமிழகத்தில் இந்த ஆலயத்திற்கு இவர் ஒரு சிறப்புன்னா இந்த ஆலயத்திற்கு மட்டும்தான்.
எப்பொழுதுமே துர்கையினுடைய வடிவம் என்பது வந்து மகாலட்சுமி, சரஸ்வதி, அம்பாள் மூன்றும் சேர்ந்த வடிவம்னு தான் நம்ம சொல்றோம். அப்படி ஒரு பத்ரகாளியும் இல்லாமல் சாந்த ஸ்வரூபியான அம்பாளும் இல்லாமல் இடைப்பட்ட ஒரு ஸ்வரூபம் தான் அந்த துர்கை ஸ்வரூபம். அந்த ஸ்வரூபத்துல ரொம்ப அழகா காட்சி தரா. இந்த கோவில்ங்கிறது நம்ம கண்டிப்பா போய் பார்க்க வேண்டிய கோவில்.
நீங்கள் இப்போ நிறைய கோவில் கதை இதெல்லாம் சொன்னேன். இப்போ நாங்கள்லாம் அங்கே போனோம்னா கிராமத்தில் இருக்கு இல்லையா, அங்கே அந்த பெ கோவில் பெரிய கோவிலாக இருந்தாலும் பிரகாரங்கள் நிறைய சுவாமிகள் இருந்தாலும் குருக்கள் அங்கே பூஜனை ப பூஜை பண்ணுறவா ஒருத்தர் தான் இருப்பா. ஏன்னா அவள்லாம் அடுத்தடுத்த ஜென்ரேஷன் வெளியூருக்கெல்லாம் போயிடுறா. ஸோ அப்போ அதெல்லாம் எப்படி நம்ம இது பண்ணிக்கிறது?
இல்ல, ரொம்ப கரெக்டான கேள்விதாம்மா. அதாவது இப்ப இந்த ஜெனரேஷன்ல இந்த காலத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, கோவிலுக்கு போறவங்க நிறைய பேர் இருக்காங்க, கோவிலுக்கு செய்யறதுக்கு ஆளுங்க கம்மியாயிடுது. அதாவது பொருளா நிறைய செய்யறாங்க, ஆனா அங்க இருந்து பூஜை பண்ற அந்த குருக்கள் குடும்பமோ இல்லைன்னா திருப்பணி செய்யக்கூடிய அந்த இவங்களோ அவெல்லாம் ரொம்ப கம்மியாயிட்டாங்க. குறிப்பா கிராம கோவில்கள், பெரிய பெரிய விசேஷமான கோவில்கள்னு இருக்குல்ல, பிரார்த்தனை தலங்கள், பரிகார தலங்கள், அந்த மாதிரி கோவில்கள்ல கூட அஞ்சு சன்னதிக்கு சேர்த்து ஒரு குருக்கள் இருக்கா. அதனால இதுக்கு என்ன சொல்யூஷன், இதை நம்ம வந்து எப்படி இதை தீர்க்கிறது? அடுத்த தலைமுறை நம்ம எல்லாரும் போறோம்னா கோவில்ல பூஜை பண்றதுக்கு ஆறு கால பூஜை இல்லைனாலும் ரெண்டு கால பூஜை பண்றதுக்கு மனுஷா வேணுமே அப்படின்னு கேட்டா இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, அவர்கள் வாழ்வாதாரம் சிறந்தா அது நல்லா இருக்கும். அதனால நாம எல்லாரும் நம்ம போகும் பொழுது ஏதோ போனோம், கடவுளை பிரார்த்தனை பண்ணிட்டோம், அம்பாளுக்கு புடவை வாங்கி கொடுத்தோம், சுவாமிக்கு ஒரு வேஷ்டியை வாங்கி கொடுத்தோம், பூ வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிறதோட நிறுத்திக்காம இந்த மாதிரி கிராம கோயில்களுக்கு போகும் பொழுது முக்கியமா அந்த கோவில் திருப்பணி நடக்கிறதுனா ஏதான செய்யணும், என்ன முடியறதோ செய்யணும். அடுத்த தலைமுறை இந்த தொழில இருக்கிறதுக்கு அவர்களுக்கான மாரல் அண்ட் ஃபினான்ஷியல் சப்போர்ட்டை நாம பண்ணணும். அந்த கோவிலினுடைய குருக்களோட பையன் வந்து படிச்சுட்டு ஆகமம் படிச்சுட்டு அந்த ச பூஜைக்கே வரார் அப்படின்னா நம்ம அவனை கூப்பிட்டு பாராட்டணும். அப்ப அந்த குழந்தைகளை நம்ம போய் பாராட்டுறது, அவர்களை ஊக்கப்படுத்துறது, இதெல்லாம் பண்ணும் பொழுது எனக்கு தெரிஞ்சு இந்த அடுத்த தலைமுறை கொஞ்சம் காப்பாற்றப்படும்.
அவ வாழ்வாதாரத்துக்கு நம்ம வழி பண்ணி கொடுத்துட்டா அவ ஏன் அவ வெளி இந்த ஊரை விட்டுட்டு வெளியூர் போக போறா இல்லையா? கூடவே.
கரெக்டு, அதை தான் நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் யோசிக்கிறேன்.
இந்த ஒரு மிகப்பெரிய இரண்டு திருப்பணிகளை நாங்கள் செய்வதாக ஏற்பாடு செய்துள்ளோம். அதாவது ஒன்று, இந்த கோவிலுக்கு திருச்சிற்று மாளிகையின் உள்ளாகவே தீர்த்த குளம் ஒன்று அமைப்பது அமைக்க வேண்டும் என்றும், அதற்கு அடுத்தபடியாக திருச்சுற்றை சுற்றி அழகாக சுவாமிக்கு அனுதினம் உண்டான வில்வ இலை உள்ளிட்ட வாசனை புஷ்பங்களெல்லாம் இந்த ஆலயத்திலே நட்டு அனுதினமும் சுவாமிக்கு ஆராதனைக்கு அந்த புஷ்பங்களெல்லாம் இங்கிருந்து பறித்து கொண்டு மாலைகளாக தொடுத்து சுவாமிக்கு சாற்றப்பட வேண்டும். இதை காணக்கூடிய அன்பர் கோடி பெருமக்கள் தங்களால் இயன்ற அளவு உதவிகளை செய்யுமாறும் இதன் சமயம் நாம் கேட்டுக்கொள்கிறோம்.
கோவில் சிவாச்சாரியார் ராம்குமார் அவர்கள் பேசினதை நாம கேட்டோம். நம்முடைய வேண்டுதல்கள் வந்து நிறைய இருக்குது. இந்த கோவிலில் நம்ம வந்து வந்து நின்னா நமக்கு வேண்டுதல்கள் வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த வேண்டுதல்கள் நிறைவேறிய பிறகு அல்லது அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பதற்காக நாம் வந்து ஏதோ ஒரு பிரார்த்தனை பண்ணிப்போம் இல்லையா, இதை வாங்கி சாத்துறேன், புடவை வாங்கி சாத்துறேன், மாலை வாங்கி சாத்துறேன். அத்தோடு கூட இந்த கோவிலுக்கான திருப்பணிக்கும் நாம் ஏதாவது ஒரு நம்முடைய கைங்கரியமாக நாம் எதான செஞ்சோம் அப்படின்னா இம்மாதிரியான கோவில்கள் நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும். நம்ம தலைமுறையில் எல்லாத்தையும் நம்ம சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு இருக்கோம். என்ன மனசு கஷ்டமாக இருந்தாலும் உடனடியாக கார் எடு ஒரு கோயிலுக்கு போகணும்னு நம்ம போயிட்டுருக்கோம். ஆனால் அடுத்த தலைமுறைக்கு இந்த கோவில்கள் இருக்கணும். இந்த கோவில்களை பார்த்துக்கிறதுக்கான அந்த கோவில் குருக்கள்லாம் இங்கே இருக்கணும். இது ரெண்டும் இருக்கணும் அப்படின்னா நாம் அந்த கைங்கரியத்தை தொடர்ந்து செஞ்சாதான் அதெல்லாம் சாத்தியப்படும். எனவே இந்த இரண்டையும் நாம் மனதில் வைத்து கொண்டு பிரார்த்தனையை வெறும் பூ வாங்குவது இல்லை புடவை வாங்குவது இல்லைன்னா பால் அபிஷேகம் செய்வது என்பதோடு நிறுத்தி விடாமல் அடுத்த கட்டத்திற்கு நாம் நகர்த்தி கொண்டு போக வேண்டும்.
போத்தீஸ் ஸ்வர்ணமஹால் வழங்கும் கல்யாணமாலை சிறப்பு பிரார்த்தனை திருத்தலங்கள்.
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனியில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும்.